Hi friends, welcome back to our channel Repeat to Nature. Friends, நான் ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருந்தேன், வாழ்க்கை பாடம் சம்மந்தப்பட்ட புத்தகங்களை படிச்சுட்டு அதில் இருக்கிற எசன்ஸை நம்ம சேனலில் வீடியோக்களில் பதிவிடுறதா நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். சில காரணங்கள்னால ரொம்ப நாள் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் நம்மளோட சேனலில் ஸ்டே பண்ணியிருக்கிற அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு சொல்லக்கூடாது, நம்மளோட repeat to nature family members எல்லாத்துக்கும் என்னோடய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி முக்கியமான ஒரு சாப்டர் பற்றி பார்க்க போகிறோம். இதை நீங்கள் கேட்கும்போது உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும், இம்பேக்டை க்ரியேட் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக கேளுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்னென்னா உன்னால் முடியும். ஜார்ஜ் மேத்யூ ஆடம்ஸ் அப்படிங்கிற ஆத்தர் வந்து இந்த புக் எழுதியிருக்காரு. ஒவ்வொரு சாப்டரும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு சாப்டரான உன்னால் முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு நடக்கிறது எல்லாமே நம்ம உண்மையாக எது மேலே நம்பிக்கை வச்சுருக்கோமோ அதுவாக தான் இருக்குது. ஸோ அந்த நம்பிக்கை அந்த விஷயத்தை நடக்கிற மாதிரி செய்யுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்பிக்கை வை, அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நம்ம பல பேர் சொல்லி கேட்டிருப்போம். அதை ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தா அது உண்மைதான். எந்த ஒரு முயற்சி செய்யும் போதுமே அதில் வெற்றி பெறணுன்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான ஒரு ஸ்ட்ராங் கோல் நாம் செட் பண்ணியிருக்கணும். டெய்லியும் அது சம்மந்தமான ஒர்க்கை ப்ராப்பராக ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணாமல் அது சாத்தியமில்லை. அந்த சக்ஸஸ் வந்து சாத்தியம் கிடையாது. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சது எது அப்படின்னு தெரிஞ்சு செயல்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வெற்றி பெறுவது ஈஸி. செகண்டு, அதை தொடங்குறதுக்கு உண்டான ஒர்க்கை வந்து நம்ம பிளான் பண்ணணும். அப்படி தொடங்கும்போது அது பற்றின எல்லா விஷயமே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் அதை பற்றின எல்லா விஷயமும் தெரியல அப்படிங்கிறத காரணமாக வச்சு நம்ம பண்ணக்கூடிய ஒர்க்கை தொடங்காமல் விட்டுறக்கூடாது. இது சம்பந்தமாக ஆத்தர் சில வரிகளை சொல்லியிருக்காரு. உங்களுக்குள் வாழும் எத்தகைய ஜீவனாகவும் மாறுவதற்கு உங்களால் முடியும். இருப்பினும் அதற்கு உங்கள் முழு சாத்தியங்களையும் உணர்ந்து அதை அடையவும் ஆதிக்கம் செலுத்தவும் நீங்கள் பெற்றுள்ள இரும்பு போன்ற மன உறுதியை பொறுத்தது. நீங்கள் எட்ட வேண்டிய உயரம் எதுவென்று நீங்களே தீர்மானியுங்கள். பார்வையில் சிகரம் தெரிகின்றதா? நல்லது, அப்படியெனில் அதை நோக்கி செல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரான வரிகள். இந்த வரிகளை படிக்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம ஒரு இலக்கை நிர்ணயிச்சிட்டோம் அப்படின்னா அதை அடையணும் அப்படின்னா நம்மளோட மன உறுதி, அந்த இலக்குக்கு உண்டான நம்மளோட ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்குது அதை பொறுத்து தான் ரொம்ப ஈஸியாக அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம செய்ய விருப்பம் இருக்கக்கூடிய நம்மளோட இலக்குக்கு தேவையான கட்டளைகளை வந்து நம்மளே ஒதுக்கிக்கணும்.
அதை நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னு நம்ம நம்பணும். இந்த உலகத்திலேயே நம்மளோட ஒர்க்கை நம்மளால் தான் பெஸ்ட்டாக செய்ய முடியும் அப்படிங்கிற உறுதியை நம்ம எடுத்துக்கணும். நம்மளுக்கு நம்ம தான் பாஸ். அப்படி நம்ம செய்யக்கூடிய ஒர்க்குக்கு சம்மந்தமான எல்லா விஷயங்களுமே நம்மளுக்கு சொந்தமானது, அதாவது நம்மளோட பொறுப்பு அப்படிங்கிறத தீர்க்கமாக நம்ம முடிவெடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி ஒரு கோலை அடையிறதுக்கு முயற்சிகள் எடுக்கும்போது இந்த விஷயத்தை நம்ம யாராச்சும் ஷேர் பண்ணும்போது அவங்க இதுக்கு ஆப்போசிட்டாக சொல்லலாம், இது உன்னால் முடியுமா, இதெல்லாம் இதில் இத்தனை ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு நெகட்டிவாக சொல்லலாம். ஏன் நம்மளோட எண்ணங்களே நெகட்டிவாக போகிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி எதிர்ப்புகள் நம்மளுக்குள்ளேயே வரும், வெளியிலிருந்தும் வரும். இந்த மாதிரி எதிர்ப்புகள் நம்மளுக்கு மட்டும்தான் வருதா அப்படின்னா கிடையாது. சக்ஸஸ்ஃபுல்லான பர்சன்ஸ்க்கும் இந்த மாதிரி எதிர்ப்புகள் வந்திருக்கு, அவங்க அதை தாண்டி வந்திருக்காங்க. ஸோ ஆத்தர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த எதிர்மறை எதிர்ப்புகளை வந்து உங்கள் ஃப்யூச்சர் பாதிக்காத அற்ப சக்தியாக மாற்றுறக்கு உங்களால் முடியும் அப்படிங்கிறாரு. ஸோ நம்மளுக்கு வரக்கூடிய அந்த எதிர்மறை எதிர்ப்புகளை, நம்ம செய்யக்கூடிய ஒர்க்குக்கு வரக்கூடிய எதிர்ப்புகளை நம்ம அதை வந்து முறியடிச்சிட்டு நம்மளோட சக்ஸஸை நோக்கி நம்மளால் நகர முடியும் அப்படின்னு ஆத்தர் சொல்லியிருக்காரு. இதை எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்களோட சொந்த செயல்திறனை பிடிச்சிட்டு உங்களோட சொந்த சக்கரத்தில் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சிறந்தவற்றுடன் போகும் இடம் நோக்கி ஓட உங்களால் முடியும். அப்படி போகும்போது மகிழ்ச்சி, புன்முறுவல், இளமை நீட்சி எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பிடிச்ச நம்மளோட செயல்திறன், நம்மளோட திறமையை வச்சு நம்மளோட முயற்சியால் நம்ம வாழ்க்கையில் நம்மளால் என்னென்ன செய்ய முடியும், நம்மளுக்குள்ளே என்னென்ன சிறந்த விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை செயல்படுத்தும் போது நம்மளுக்குள்ள ஒரு பெரும் மகிழ்ச்சி, ஒரு புன்முறுவல் அப்படின்னா இது ஒரு ஆனந்தமான ஒரு செல்ஃப் டாக்னு கூட சொல்லலாம். அப்புறம் நம்மளோட இளமை நீட்சி, நம்மளுக்கு முதுமையாகிறது லேட்டாக முதுமையாகும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் ஒன்று சொல்கிறாரு, இப்படி நம்ம போகும்போது நம்மளை பார்த்து முகம் சுளிக்கிறவங்க, விமர்சிக்கிறவங்க, மற்றவங்கள தவறாக கணிக்கிறவங்க, இவங்களெல்லாம் வந்து கண்டுக்காதீங்க. உங்களோட உரம் பெற்ற குணநலம் மூலம், அதாவது உரம் உரம் போட்டு ஒரு செடி வளருதுன்னா எவ்வளோ ஸ்ட்ராங்காக வளரும், அந்த மாதிரி நம்மளோட உரம் பெற்ற குணநலம் மூலம் அவங்கள காலம் காணாமல் போக செஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? இன்று என்பது நேற்று நடைமுறைக்கு வந்த செயல் திட்டங்கள், நாளை என்பது இன்று தொடங்குகிறது. இதை பொறுத்து தான் உலகுக்கும் உங்களுக்குமான மதிப்பு வந்து கணக்கிடப்படுது அப்படிங்கிறாரு. ஒவ்வொரு நாளையும் நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லாக செயல்படுத்துகிறோமோ அதை பொறுத்து தான் இது வந்து அளவிடப்படுது.
அந்த நாட்களோட தொகுப்பு தான் வெற்றி அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அப்படின்னா இன்றைக்கே செய்ய ஆரம்பிங்க. நம்மளோட கோல் செட் பண்ணி என்னால் முடியும் அப்படிங்கிற விஷயத்தை இன்றைக்கே செய்ய ஆரம்பிங்க அப்படிங்கிறாரு. ஃபைனல் டச்சாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வெற்றியை உறுதி செய்ய உங்களால் முடியும். எப்படி அப்படின்னா, தியாகம், உழைப்பு, ஆர்வம், தன்னலமின்மை, சுய கட்டுப்பாடு இதன் மூலம் முடியும் அப்படிங்கிறாரு. உங்களோட விதி உங்கள் கையில். உங்களுக்கு தேவையான சுய கட்டளைகளை இப்போதே எடுத்துக்கோங்க, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஆத்தர் சொன்ன எல்லா விஷயங்களையும் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக நம்மளோட கோல்ஸை உங்களாலையும் அடைய முடியும், என்னாலையும் அடைய முடியும். ஸோ இந்த விஷயத்த நம்ம கேட்குறதோட மட்டும் இல்லாமல் நம்ம லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்மளோட கோல்ஸை ஈஸியாக அடையிறதுக்கு நம்ம முயற்சிகள் எடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவதுக்கு இது ஷேர் பண்ணணுன்னு விருப்பப்படுறீங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
உன்னால் முடியும் புத்தகத்திலேருந்து உங்களோட ரெஃபரன்ஸ்க்காக இந்த பேஜை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you friends.